இதான் அரவிந்த், ரொம்ப பணக்கார பையன். அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ்மேன். அம்மா இல்லாத அரவிந்த் அவங்க அப்பாவும் பெரிய பங்களால தங்கியிருந்தாங்க. இது கார்த்திக், ஏழ்மையான நிலையில் உள்ள சிறுவன். அரவிந்த் கார்த்திக் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். அரவிந்த் பணக்கார பையன், கார்த்திக் ஏழை பையன் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெண்டா இருந்தாங்க. ஒரு நாள் கார்த்திக்கோட அம்மா அரவிந்த் கிட்ட வந்து, நாங்க கிராமத்துக்கு போறோம், இனிமேல் நாங்க இங்க வரமாட்டோம், உன்கிட்ட சொல்லிட்டு போலாம்னு வந்தோம் என்று சொன்னாங்க. அரவிந்த் அழுதுகிட்டே தனது அப்பாவின் அருகே சென்று, அப்பா கார்த்திக் இங்கேயே இருக்கட்டும்பா என்றான். அரவிந்த் அப்பா கார்த்திக்கோட அம்மா கிட்ட, அம்மா இல்லாத அரவிந்த் தனியா இருப்பான், நான் என்னுடைய பிசினஸ் வேலையில எப்பவுமே பிஸியா இருப்பேன், விருப்பம் இருந்தா நீங்க அரவிந்த் கார்த்திக் நல்லா பார்த்துக்கிட்டு எங்க வீட்டிலே இருங்க, நான் எப்பொழுதும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு போயிடுவேன் என்று சொன்னாரு. அதற்கு கார்த்திக் அம்மா சரின்னு சொன்னாங்க. கார்த்திகையும் அரவிந்த் படித்த அதே பெரிய ஸ்கூல்ல அரவிந்தோட அப்பா சேர்த்தாங்க. ஒரே கார்ல ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போனாங்க. அரவிந்த் கார்த்திக் ரெண்டு பேரும் பெரியவங்களா வளர்ந்துட்டாங்க. பிளஸ் டூ எக்ஸாம் எழுதுறாங்க. கார்த்திக் ரொம்ப நல்லா படிப்பான். அரவிந்த் படிப்புல சுமார் தான். அரவிந்த அவங்க அப்பா நல்லா படின்னு சொன்னாலும் அரவிந்துக்கு படிப்புல கவனம் போகல. ரிசல்ட் வருது. எதிர்பார்த்தபடி கார்த்திக் முதல் மதிப்பெண் எடுத்திருந்தான். அரவிந்த் ஜஸ்ட் பாஸ் ஆயிட்டான். அரவிந்த் அப்பா அவர் ஃப்ரெண்டு கிட்ட ரொம்ப கவலையா சொன்னாரு, நம்முடைய பிஸ்னஸ் மிகவும் பெரியது, தினமும் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். ஆனா அரவிந்த் நல்ல பையனா இருந்தாலும் பொறுப்பில்லாமல் இருக்கிறது நினைச்சா எனக்கு கவலையா இருக்கு. இதுக்கு நாம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. இப்படியே காலேஜில் சேர்த்தா இன்னும் பொறுப்பில்லாம போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதனால நான் அரவிந்த் கிட்ட, நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, நம்ம கிட்ட இப்போ ஒண்ணுமே இல்லை, நீ வேலைக்கு போனாதான் நல்லதுன்னு சொல்ல போறேன். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு கோவிந்தனோட ரெஸ்டாரண்ட்ல வேலைக்கு சேர்த்து விட போறேன் என்றார். சொன்ன மாதிரியே அரவிந்தோட அப்பா அரவிந்த் கிட்ட, நம்ம கிட்ட இருக்க எல்லாத்தையும் நாம இப்ப இழந்து நிக்கிறோம். உன்னோட ஃப்ரெண்டு கார்த்திக் நல்ல மதிப்பெண் பெற்றதுனால இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கட்டும். நாலு வருஷத்துக்கான காலேஜ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையும் நான் கட்டிடுறேன். உன்னோட மார்க் கம்மியா இருக்கிறதுனால என் ஃப்ரெண்டோட லக்ஸுரியான ரெஸ்டாரண்ட்ல நீ சேர்ந்து எல்லா வேலையும் கத்துக்கோ. நான் கிராமத்துக்கு போறேன். நம்முடைய நிலையை நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். கார்த்திக் அம்மாவும் கிராமத்துக்கு போறாங்க. நான் அவங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் செஞ்சிடுவேன். நீ கோவிந்தன் சாரோட ரெஸ்டாரண்ட்ல சேர்ந்துடு. அங்க ஒழுங்கா வேலையை கத்துக்கிட்டு நல்ல பையன்னு பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு. அரவிந்த் ரெஸ்டாரண்ட்ல எல்லா வேலையும் கத்துக்கிட்டான். தனியாவே இருந்து பழகின அரவிந்த்க்கு எல்லாரோடையும் சேர்ந்து வேலை செய்யறது, பரபரப்பா இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு நாள் அரவிந்த் வேலை செஞ்ச ரெஸ்டாரண்ட்டுக்கு கார்த்திக் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டான யாழினியோட வந்தான். அரவிந்தை பார்த்ததும் கார்த்திக் எதுவுமே பேசாம முன்ன பின்ன தெரியாத மாதிரி பேசாம இருந்தான். இதை கொஞ்சம் கூட அரவிந்த் எதிர்பார்க்கல.
யாழினி ரெஸ்ட் ரூம் போனாங்க. அப்போ கார்த்திக் அரவிந்த் கிட்ட, நல்ல வேளை நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லாம இருந்த, நான் அவகிட்ட பெரிய பணக்கார பையன்னு சொல்லியிருக்கேன். ஆனா எங்க அப்பா கிட்ட இருந்து பணம் வாங்குறது பிடிக்காது, சிம்பிளா இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். நீ என் ஃப்ரெண்டுன்னு அவன் முன்னாடி சொல்லக்கூடாது என்று சொன்னான். அப்படி சொன்னீன்னா சின்ன வயசுல இருந்து ரொம்ப ஏழ்மையில இருந்தேன்னு அவளுக்கு தெரிஞ்சிரும். இனிமேல் இந்த இடத்துலயும் என்னோட ஃப்ரெண்டு நீ சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். முதன் முதலா அரவிந்த் தன்னுடைய வாழ்க்கையோட இருண்ட பக்கத்தை பார்த்த மாதிரி உணர்ந்தான். மிகவும் தனிமையாகவும் உணர்ந்தான். பணம் என்பது அவ்வளவு முக்கியமானதா என்று அவன் முதன் முதலா சிந்தித்தான். அவங்க அப்பா எத்தனையோ முறை, அரவிந்த் நீ நல்லா ரெஸ்டாரண்ட் வேலையை கற்றுக்கிட்டு புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், அப்பாவுக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லுவார். ஆனால் அப்போதெல்லாம் அரவிந்துக்கு எதுக்காக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், இந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்கிறதே நல்லா இருக்கேன்னு நினச்சான். ஆனால் முதன் முதலாக இப்போ இந்த சூழ்நிலை அரவிந்த மிக அதிகமாக பணத்தை சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தை தூண்டியது. முதன் முதலா தனது அப்பாவை பற்றி அரவிந்த் நினைச்சான். இரண்டாவது திருமணமே பண்ணிக்காம தனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் செஞ்ச தன்னுடைய தந்தை ஒன்னே ஒண்ணுதான் ஆசைப்பட்டு கேட்டார், நீ மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனா வரணும்னு. அதை நான் நிறைவேற்றி காட்டுவேன் என்று நினைத்தான். நினைச்ச மாதிரியே உடனே கையில இருக்க காசை வச்சு சின்ன ஹோட்டலை உடனடியா தொடங்கிட்டான். ஆறே மாசத்துல மிகப்பெரிய ஆடம்பரமான ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிட்டார். ஒரே வருஷத்துல இந்தியா முழுவதும் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணியாச்சு. ரெண்டே வருஷத்துல உலகம் முழுவதும் ஹோட்டல்ஸை திறந்துட்டார். நம்முடைய வாழ்க்கையில இருண்ட பக்கம் எப்போது வேணாலும் வரலாம். ஆனால் பாசிட்டிவ் மனநிலையோடு அதை எதிர்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் பிரகாசமாக மாற்ற வேண்டும் என்பதே இக்கதையின் கருத்தாகும்.